Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தம்பதிகள் ஒற்றுமையுடன் வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியதுதான் விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விநாயகர் அவதரித்த தினமாக சொல்லப்படுகிறது. மேலும் அது வளர்பிறை சதுர்த்தியாகவும் சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் நாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும். அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளன்று கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையுடன் வாழ்ந்தால்தான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தால்தான் அவர்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளருவார்கள். ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமாக காரணமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். விநாயக சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகளை பின்பற்றி வழிபாடு செய்வோம். அதிலும் அவருக்கு 21 மலர்களை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 இலைகளை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 வகையான பழங்களை வைப்பது என்று வைத்து வழிபாடு செய்யும் பழக்கம் என்பது பலருக்குமே இருக்கும். அதே சமயம் விநாயக பெருமானை அலங்கரிப்பதற்காக பல வண்ண பூக்களை வாங்கி வந்து அலங்கரிப்பார்கள். அந்த மாதிரி பூக்களை வாங்கும்போது வெள்ளெருக்கு பூவையும் வாங்கி விநாயக பெருமானுக்கு சூட்ட வேண்டும். இந்த மலரை பொறுமையாக பிரித்து பார்த்தோம் என்றால் அதற்கு நடுவே இரண்டு காம்புகள் ஒன்றாக சேர்ந்திருக்கும். அந்த இரண்டு காம்புகள் தான் கணவனும் மனைவியும். அப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயக பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்தோம் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் என்றென்றும் ஒற்றுமையுடன் இருப்பார்கள் என சொல்லப்படுகிறது. 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து கொள்ளுங்கள். இதை விநாயகர் சதுர்த்தி என்று புதியதாக வாங்கி வரும் விநாயகருக்கு போடலாம். வீட்டில் ஏற்கனவே இருக்கும் விநாயகர் சிலைக்கும் போடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரின் படத்திற்கும் போடலாம். இப்படி இந்த மாலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்களை நெய்வேத்தியமாக வைத்து மனதார கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டுபவர்களுக்கு விநாயக பெருமானின் அருளால் அவர்கள் நினைத்தது போலவே கணவனும் மனைவியும் ஒற்றுமையுடன் வாழ்வார்கள். இந்த பூக்களை பறித்து தங்களால் தொடுக்க முடியாது எனும் பட்சத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று கடைகளில் விற்கும் அந்த பூ மாலையும் வாங்கி சூட்டலாம். அப்படி அந்த மாலையை வாங்கும்போது ராகு காலம் யமகண்ட நேரமாக இல்லாமல் பார்த்து வாங்க வேண்டும். விநாயக பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த எருக்கம்பூ மாலையை விநாயக பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையுடன் வாழ்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.